காலபுருஷனுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசி. இப்ப கடகராசிக்கு குரு பகவான் வரார். அதாவது உங்க ராசிக்கே வரப்போறார். அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் ஐம்பது நாட்கள் உங்க ராசியிலே இருப்பார். கடகராசி குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு. இந்த வீட்டுக்கு குரு பகவான் வரார். சில நல்ல பலன்கள் அதிசார குருவாக வருவதனால் மிகப்பெரிய யோகங்கள், ஜென்ம குருவாக இருப்பதனால் சில பிரச்சனைகள் அப்படி வரும். எல்லாரையும் டக்குன்னு ஈர்த்துருவாங்க. அதுதான் கடகம். இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய யோகம் என்னன்னா, தான் நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியும். கோடிக்கணக்கில் பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி சமாளிச்சு வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை கடகத்துக்கு உண்டு. ஆனா கடகத்துக்கு கெட்டது எதுவுமே நடக்கக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா வாழ்க்கை முழுக்க அதை மறக்கவே மாட்டாங்க. மறக்கிறது தான் வாழ்க்கை, நினைவுல வச்சுக்கிறது வாழ்க்கை இல்லை. மிகப்பெரிய அளவுல தெளிவு ஏற்படும் மனதுல, மிகப்பெரிய அளவுல பண வரவுகள் இருக்கும். மிகப்பெரிய காரியங்கள் நடக்க முடியாத தடை போட்டு தாமதப்படுத்தி வருடங்களா காத்திருக்கக்கூடிய விஷயங்களும் எளிதாக நடக்கும், சும்மா ஈஸியா நடக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதுக்கப்புறமா ஜென்ம குருனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அது மட்டும் இல்லை, தாயாருடைய உடல்நிலையிலும் கவனம் தேவை. இதை தவிர வேற எந்த பிரச்சனையும் ஜென்ம குருனால வராது. அதுல முதலாவதாக முடியாத காரியங்கள் தடைப்பட்டு போய் தாமதப்பட்டு போய் இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் ஒருத்தர் கிடைக்கணும். ரெண்டு வருஷமா பெண்டிங் இருக்கு, டக்குன்னு கிடைக்கும். வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ந்து கடகராசிக்கு அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் இருக்கார். இந்த பயிற்சி பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடகராசி. காலபுருஷனுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய கடகராசி, மாதா காரகன் சந்திர பகவானுடைய வீடு, அது மாத்ருஸ்தானமும் கூட. இங்க புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணு நட்சத்திரம் வரும். இப்ப கடகராசிக்கு குரு பகவான் வரார். அதாவது உங்க ராசிக்கே வரப்போறார். அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் ஐம்பது நாட்கள் உங்க ராசியிலே இருப்பார். கடகராசி குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு. இந்த வீட்டுக்கு குரு பகவான் வரார். யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் குரு பகவானுக்கு ரெண்டு விதமான பலன்களை நம்ம பார்க்கணும். எல்லா கிரகங்களுக்குமே பார்க்கணும், குரு பகவானுக்கு முக்கியமா பார்க்கணும். முழு சுபகிரகமான குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். பன்னிரெண்டு மாசங்களுக்கு ஒருவர் குரு பகவான் பயிற்சி ஆவார். இதுல அதிசார பயிற்சி அப்படிங்கிறதே ரொம்ப விசேஷமான பலன்கள். எப்பவும் நடக்கிற நிகழ்வு இல்லை, பல ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தான் அதிசார பயிற்சி பலன்கள் வரும். இந்த அதிசார பயிற்சி பலன்கள் மிக விசேஷமான பலன்களை தரும். அப்ப அதிசாரம் பெற்று குரு பகவான் வரக்கூடிய, அதாவது கடகராசிக்கு ஜென்ம குருவாக மாறுவார். இதுல கலந்த பலன்கள் உண்டு. சில நல்ல பலன்கள் அதிசார குருவாக வருவதனால் மிகப்பெரிய யோகங்கள், ஜென்ம குருவாக இருப்பதனால் சில பிரச்சனைகள் அப்படி வரும். ஆனா ஜோதிடத்துல அடிப்படையில குரு பகவான் இருக்கிற இடத்தை விட குரு பகவான் பார்க்கின்ற வீடுகளுக்கு தான் வலிமை சக்தி அதிகம். அந்த விதத்துல குரு பகவான் நன்மையே செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம கடகராசிக்கு பேச ஆரம்பிக்கணும். கடகம் அதாவது காலபுருஷனுடைய நான்காம் வீடு, மிகப்பெரிய தலைவர்களையும் பேச்சாற்றல் மிக்கவர்களையும் எதையும் சமாளிக்கக்கூடிய, எல்லோரையும் கவரக்கூடிய, எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய தன்மையுடையவர்கள் இருக்கக்கூடியது கடக ராசி. எல்லாரையும் டக்குன்னு ஈர்த்துருவாங்க, அதுதான் கடகம். இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய யோகம் என்னன்னா, தான் நினைச்சதை அவங்களால சாதிக்க முடியும். மிகப்பெரிய பிரச்சனைகள், சவால்கள் வாழ்க்கையில எத்தனை வந்தாலும், கோடிக்கணக்கில் பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி சமாளிச்சு வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை கடகத்துக்கு உண்டு. அது சொந்த உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமை கடகத்துக்கு உண்டு. எப்படி ஒரு இடத்துல பேசணும், எப்படி நடந்துக்கணும் எல்லாம் கடகத்துக்கு தெரியும். ஒரு பிரச்சனை என்னன்னா நிறைய சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், நிறைய சிந்தனை. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஓவர் திங்க் பண்ணாலே ஒண்ணுமே உருப்படுறது இல்லை. ஓவர் திங்க் பண்ண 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 பிரச்சனைகள் அதிகமாகும். ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு யோசிக்கணுமோ அந்த அளவுக்கு யோசிச்சு அதை நிறுத்துறது நல்லது. அது நிறுத்தாம ஓவர் திங்க் பண்ண பண்ண மிகப்பெரிய பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். ஒட்டுமொத்த வாழ்க்கையில கடகத்துக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயம் எல்லார் வாழ்க்கையிலையும் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனா கடகத்துக்கு கெட்டது எதுவுமே நடக்கக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி ஏதாவது நடந்ததுன்னா வாழ்க்கை முழுக்க அதை மறக்கவே மாட்டாங்க. மறக்கிறது தான் வாழ்க்கை, நினைவுல வச்சுக்கிறது வாழ்க்கை இல்லை. எதை மறக்கணும், எதை நினைவுல வச்சுக்கணும்? அடுத்தவங்க நமக்கு செஞ்ச கெட்டதை நினைவுல வச்சுக்க கூடாது, அடுத்தவங்க நம்ம செஞ்ச நல்லதை நினைவுல வச்சுக்கணும். இதுதான் வாழ்க்கை. கடகராசி தற்சமயம் அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு இப்பதான் ஒரு ஆறு மாசம் ஆயிருக்கு. அப்பாடா அப்படின்னு இருக்கும் போது அதிசார குரு பயிற்சி வந்து அது ஜென்ம குருவாகவும் வருது. அதாவது அதிசார குரு பயிற்சியினுடைய பலன்கள் கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சு பாயிண்ட்ல கிளீனா சொல்லிடலாம்.
மிகப்பெரிய அளவுல தெளிவு ஏற்படும் மனதுல, மிகப்பெரிய அளவுல பண வரவுகள் இருக்கும். மிகப்பெரிய காரியங்கள் நடக்க முடியாத தடை போட்டு தாமதப்படுத்தி வருடங்களா காத்திருக்கக்கூடிய விஷயங்களும் எளிதாக நடக்கும், சும்மா ஈஸியா நடக்கும். மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியங்கள், செல்வம், செழிப்பு, யோகங்கள் இதெல்லாம் கொட்டி வரும். ஆனால் ஜென்ம குருவாக வரும்போது சில சமயங்களில் சிலருடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கா இல்லையா அவங்களுக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒட்டு மொத்தத்துல வாழ்க்கையில நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. எங்கெங்கெங்கெல்லாம் நல்லது இருக்கோ அங்கெங்கெல்லாம் கெட்டதும் இருக்கு. இது நீதி, இயற்கையுடைய நீதி. அப்போ காரண காரியம் இல்லாம எதுவும் நடக்காது. நீங்க அஷ்டம சனியில நீங்க பட்ட அவஸ்தைக்கு இப்பதான் பலன் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச காலம் நீங்க காத்திருக்கணும். அதாவது ஒரு அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணுக்குள்ள உங்களோட வாழ்க்கையில முக்கிய திருப்பங்கள் நிகழும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, தொழில், வியாபாரம், கட்டமைப்பு, ஒரு வேலை, ப்ரமோஷன், இன்சென்டிவ், அப்ராடு போறது, இது ஆரம்பிச்சு தொடங்கி மொத்தத்திலையுமே மாற்றங்கள் நடக்கும். நிறைய மாற்றங்கள் இருக்கு. அதுல முக்கிய நிகழ்வுகள்ல நம்ம பார்க்க வேண்டியது குரு பகவான் இருக்கக்கூடிய அதிசார பலன்கள்ல திடீர் யோகங்கள்னு சொல்லக்கூடிய ராஜயோகங்கள். எப்படிப்பட்ட ராஜயோகங்கள் அப்படின்னா, சத்தியமா இது முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல அது அப்படியே மாறி சத்தியமா இது முடியும்னு நினைக்கக்கூடிய அந்த சாத்தியக்கூறு நடக்கும். நல்லது இதுல சொல்றேன், பாசிட்டிவா அது நடக்கும். உங்களுக்கு மேல உங்க மேல டவுட் இருக்கலாம், ஆனா எனக்கு உங்க மேல டவுட் இல்லை, எனக்கு உங்க வாழ்க்கை மேல டவுட் இல்லை. உங்களுக்கு கூட சில சந்தேகங்கள் இருக்கலாம், நீங்க ஜெயிப்பீங்களோ மாட்டீங்களோன்னு. எனக்கு உங்க மேல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை, நீங்க ஜெயிக்க தான் போறீங்க, மிகப்பெரிய அளவுல ஜெயிக்க போறீங்க. இது சத்தியம், இது நடக்கத்தான் போகுது. நடந்தப்புறம் நீங்க எனக்கு கால் பண்ணி சொல்லலாம் இந்த மாதிரி நடந்ததுன்னு. ஆனா அதிசார பலன்கள்ல மிகப்பெரிய ராஜயோகங்கள்னு சொல்லக்கூடிய பதவிகளை தரக்கூடிய, அந்தஸ்தை தரக்கூடிய, மிகப்பெரிய இடத்துல திருமணம் முடிக்கக்கூடிய, அருமையான ம மணமகன் மணமகள் கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி கிடைக்கக்கூடிய, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்றாக சேரக்கூடிய, சத்தியமா டைவர்ஸே போட்டாச்சு, முடிஞ்சே போச்சு அப்படின்னு நினைச்ச ஃபேமிலியில திடீர்னு புருஷன் பொண்டாட்டி ஒன்னா சேர்ந்தாங்கன்னா அப்ப எப்படி இருக்கும்னா, ஒத்துமையா, முன்ன இல்லாத அளவுக்கு ஒத்துமையோட. அதுதான் இப்போ நிறைய ஜனங்கள்கிட்ட வேற்றுமை, ஹேட்ரட், நிறைய வெறுப்பு இதை பரவிட்டே வருது. நிறைய எல்லா விஷயத்துக்கும் வந்து வெறுப்பு, கோபம், சத்தம் போடுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் ஜனங்களுக்கு அன்றாட வாழ்க்கையிலேயே பழகிருச்சு. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா சண்டை அப்படின்னு ஒரு குடும்பத்துல வருதுன்னா அது எப்பயாவது தான் வரும்.
அது சாதாரண விஷயத்துக்கு வரவே வராது. மனிதர்களுடைய யதார்த்த வாழ்க்கையே அப்படி இருந்தது. இன்னைக்கு காலகட்டங்கள்ல இந்த சண்டை அப்படிங்கிறது ஒரு தினசரி சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சு. கணவன் மனைவி இடையே அந்த காலத்துல சண்டை வருதுன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மினிமம் சொல்றேன், இந்த அளவுல தான் வரும். இப்ப ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சண்டை வர்றதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னா, சகிப்புத்தன்மை இல்லை, சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணமே இல்லை, தன்னையும் சமப்படுத்திக்கிட்டு தான் கூட இருக்கிறவங்களையும் சமப்படுத்துற மனப்பான்மை இன்னைக்கு ஜனங்கள்கிட்ட இருக்கு. இது கணவன் மனைவி கிட்ட மட்டும்தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்பா பையன்கிட்ட, அம்மா பொண்ணுகிட்ட, எல்லாருக்கிட்டையுமே இது பரவி இருக்கு. இந்த நெகட்டிவ், அதாவது நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களோட தாக்கம் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் இருக்கு. பேப்பர் எடுத்தா நெகட்டிவ் நியூஸ், டிவியை போட்டா நெகட்டிவ் நியூஸ், சீரியலை திறந்தா அதை விட கேட்க வேண்டாம், எல்லாமே நெகட்டிவ். குடும்பத்தோட உட்காந்து அழுகுற மாதிரி இருக்கு. படத்தை போட்டா சண்டை, குத்து, வெட்டு, ரத்தம். இப்ப எங்க மனுஷங்க நல்லதை எப்ப கேட்க முடியும், நல்லதை எப்ப பேச முடியும், நல்லதை எப்ப நினைக்க முடியும், நல்லதை எப்ப செய்ய முடியும்? இந்த கேள்விக்கான பதிலே இல்லை. அந்த கேள்விக்கான பதில் தான் கடகராசிக்கு அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள நடக்கும். எல்லாமே நல்லது. பார்க்கறது, பேசுறது, நினைக்கிறது, பேசுறது, சொல்றது, செய்யறது எல்லாமே நல்லது. அப்படி நடந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுதான் அதிசார பயிற்சியுடைய பலன். அதுக்கப்புறமா ஜென்ம குருனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அது மட்டும் இல்லை, தாயாருடைய உடல் நிலையிலும் கவனம் தேவை. இதை தவிர வேற எந்த பிரச்சனையும் ஜென்ம குருனால வராது. கையில காசை அனாவசியமா செலவழிச்சீங்கன்னா ஜென்ம குருவும் தேவையில்லை, எந்த குருவும் தேவையில்லை, கட்டாயம் பிரச்சனை வரும். கையில இருக்கிற காசை விட்டுட்டு இது ஜென்ம குரு அதிசார குருன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. காசை காப்பாத்திக்கிறது அவங்கவுங்க கையில இருக்கு. சம்பாதிக்கிற காலத்துல காற்று இருக்கும் போதே தூத்திக்கணும், காற்று இருக்கும் போது தூற்றிக்கொள்ளுன்னு சொல்ற மாதிரி நீங்க சம்பாதிக்கிற காலத்துல சேர்த்து வைக்கணும். சம்பாதிக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டு பின்னாடி சம்பாதிக்க முடியாத காலத்துல நான் அப்படி சம்பாதிச்சேன், நான் அப்படி இருந்தேன், இதெல்லாம் பேசி பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஆக ரெண்டு. மூணாவது, குரு பகவானுடைய பார்வைக்கு தான் பலன் அதிகம். அந்த விதத்துல குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மகர ராசியில. இப்ப பார்வைகளை பத்தி பேசுவோம். குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. அதுல முதல் ஐந்தாம் பார்வை விருச்சிக ராசியில விழுது. இந்த ஐந்தாம் பார்வையினால உங்களோட ஐந்தாம் வீடு விருச்சிக ராசி மேல பார்வையும், ஏழாம் பார்வையினால மகர ராசி உங்களோட ஏழாம் வீடு அது மேல இருக்கிற பார்வையும், ஒன்பதாம் பார்வையினால உங்களோட ஒன்பதாம் வீடு மீனராசி மேலேயும் கச்சிதமா விழுது. இந்த அஞ்சு பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழு கலத்திரஸ்தானம், ஒன்பது பாக்யஸ்தானம், இதெல்லாம் லக்னத்துக்கு பார்ப்போம் முக்கியமா. ஆனா ராசிக்கும் நம்ம எடுத்துக்கலாம் ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம். அப்படி எடுத்துக்கும் போது இந்த ஐந்தாம் பார்வையினால பூர்வ புண்ணியஸ்தானத்து மேல ராசியின் ஐந்தாம் இடத்துல பார்வை விழும் போது எக்கச்சக்க நன்மைகள் உண்டு. அதுல முதலாவதாக முடியாத காரியங்கள் தடைப்பட்டு போய் தாமதப்பட்டு போய் இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் உத்தியோகம் ஒருத்தர் கிடைக்கணும். ரெண்டு வருஷமா பெண்டிங் இருக்கு, டக்குன்னு கிடைக்கும் ஒரு உதாரணத்துக்கு. அதே மாதிரி புத்திர பாக்கியம், குரு பார்வை அஞ்சாம் இடத்துல ராசிக்கு விழும்போது என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேங்க, எத்தனையோ டாக்டர்கிட்ட போயாச்சு, ஆனா புத்திர பாக்கியம் இல்லையே. அதுக்கு வழிபிறக்கும். கடவுளுடைய அருள் இல்லாம டாக்டர்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் நினைத்தால் மட்டும்தான். ஏன் லட்சம் பேர் குழந்தை பிறகுது, ஒரு ஆயிரம் பேருக்கு பிறக்க மாட்டேங்குது, ஏன்? ஏன் இந்த கேள்விக்கு பதில் என்ன? ஏன் இவங்களுக்கு மட்டும் பிறக்க மாட்டேங்குது? அதுக்கெல்லாம் கடவுள் அவர் அவரை நினைக்கணும், இந்த கர்மாவெல்லாம் பார்க்கணும். இந்த ஐந்தாம் இடத்துல பார்வை விழும்பொழுது, குரு பார்வை விழும்போது குழந்தை பாக்கியம் இல்லாத யாராக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் வரும். ஏழாம் இடத்துல மகர ராசியில பார்வை விழும்போது இப்ப வரைக்கும் சார் சத்தியம் பண்ணிட்டேன் சார், ரெண்டு காதல் முடிஞ்சிருச்சு, ஒரு திருமணம் பண்ண போனோம், அங்க முடியல, திருமணம் காலி கட்டுறதுக்கு முன்னாடி நின்று போச்சு. திருமணம் நடந்தே தீரும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய அனைத்து கடகராசி அன்பர்களும் திருமணம் நடக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல தொழில் விருத்தி ஆகும். நல்ல கல்வி சார்ந்த தொழில்களை பண்ணும்போது தொழில் விருத்தி அடையும். ஒன்பதாம் பார்வையால் மீனராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால எண்ணற்ற பயன்கள் உண்டு. அதாவது ப்ராஸ்பரிட்டின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. நாம் இருக்கிற வாழ்க்கை நிலையிலேருந்து இன்னும் மேலே உயர்வது. அது பணத்தால மட்டும் இல்லை, முக வசீகரத்தால, பேச்சால, ஞானத்தால, கல்வியால, பண்பால, ஆற்றலால, எல்லாத்தாலையும் உயர்வது, உயர உறவால உயர்ந்து போவது. அந்த உயர்வுகள் கிடைக்கும். வாழ்க்கைனா என்ன அப்படின்னா, ஒரே வரியில வாழ்க்கைனா நாம மனசுல ஒண்ணு வச்சுட்டு இது நடக்கலைன்னா வாழலை, இது நடந்ததுன்னா வாழ்றது, அது இல்லை வாழ்க்கை. நமக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, அதை எப்படி நான் சிறப்பா நல்லதா மாத்திக்குவேன் அப்படின்னு நினைக்கிறது பேர் தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கடகராசி என்பவர்களுக்கு அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் மூணுக்குள்ள கிடைச்சிரும். தைரியமா நீங்க போகலாம். பரிகாரம்னு எடுத்தீங்கன்னா முக்கியமான பரிகாரங்கள்ல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த குரு பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், குரு பகவானை வேண்டிக்கிட்டே இருக்கணும். தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வியாழக்கிழமை தோறும் ஏதாவது நிவேதனம், சுண்டல் தான் மெயின், கொண்டைக்கடலை சுண்டல், அதை நிவேதனம் செய்து அதுக்கு மேல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருமார்கள், ராகவேந்திர சுவாமி, ஆஞ்சநேய சுவாமி, ஷிரடி சாய்பாபா, இந்த குருமார்களை வணங்கி யாராவது ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவிகளை செய்வது, ஆசிரியருக்கோ வயதானவர்களுக்கோ உதவிகளை செய்வது, இப்படி செய்யும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். ஒட்டு மொத்தத்துல உங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டியது இதுதான். குரு பகவானுடைய காயத்ரி மந்திரமும் சொல்லலாம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணியஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த குரு பகவானை நினைச்சு நினைச்சு குருமார்களை வணங்கி வணங்கி வரும்பொழுது இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தோட முக்கியமான திருப்பங்களுக்காக நீங்க வெயிட் பண்ணலாம். இது பொது பலன்கள்ல சொல்றோம். ஆனா உங்க ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில பார்த்தா இன்னும் துல்லியமா என்னால சொல்ல முடியும். உங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன நடக்கும், வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது, மாற்றங்கள் வரப்போகுது துல்லியமா சொல்ல முடியும். கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன இருக்கு வாழ்க்கையில, என்ன எதிர்பார்க்கலாங்கிறத மிக கச்சிதமா துல்லியமா நான் சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் காணொலியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.